Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 30ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய மாற்றமானது நடக்க போகுது. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆடி மாதத்துடைய 16ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை, வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை தான். ஸோ என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? நவக்கிரகங்களில் மிக முக்கியமான கிரகமாக கருதப்படக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னோக்கி நகர போகிறாரு. அதாவது கும்ப ராசியில இருந்து பின்னோக்கி நகர போகிறாரு. அவருடைய இந்த சம்பவத்தினால பயங்கரமான மாற்றங்கள் இனி ஏற்படும். அந்த மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கும். அந்த தாக்கம் அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். ஸோ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப சனி வக்ர பயிற்சியில் நடந்துக்கணும். ஸோ சனி வக்ர பயிற்சி ராசி பலன் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு பார்த்துட்டோம், அடுத்ததாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இப்போ வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தம்ப்நெயிலில் பார்த்தது போல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நோட் பண்ண வேண்டிய 10 விஷயங்கள் என்ன, இந்த சனி வக்ர பயிற்சி என்ன மாதிரி வக்ர பயிற்சி இருக்கோ, இந்த வக்ர பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சனி வக்ர பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சனியை போல் யாருமே வந்து நவக்கிரகங்களில் ரொம்ப முக்கியமான கிரகம் கிடையாது. எல்லா கிரகங்களை காட்டிலும் சனிக்கு ஒரு தனி பவரே இருக்குது. சனி நினச்சார்னா ஒருவரை என்ன வேணாலும் செய்வார். குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கும் கொண்டு வருவார். அதனால தான் கொரோனா டைமில் சனி பயிற்சி நடந்தப்போ தான் அந்த பிரச்சனைலாம் வந்ததுங்கிறது அபிகா சிறுவர் கணிச்சு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் தான் ஜோதிடத்து மேலே சனினாவே ஒரு பயம் எல்லாருக்குமே வந்தது. அந்த பயத்துக்கேற்ப இப்போ சனி வக்ர பயிற்சி நடக்கிறது ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன விளைவை ஏற்படுத்துங்கிறத பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக வந்து வீடியோ ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு சனி வக்ர பயிற்சி என்ன, கவனமாக இருக்க வேண்டிய அந்த விஷயம் என்ன, பரிகாரம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல அந்த மாதிரியான விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ளுங்க. நவக்கிரகங்கள்லேயே எப்போதுமே சனி பகவான் வந்து ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் வந்து பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை 4 மாத காலம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அவர் வக்ரம் அடைவார். தற்போது கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 30ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வக்ரகதியில் பயணம் செய்ய இருக்கிறாரு. சனியுடைய வக்ர பயிற்சினால மேசத்திலிருந்து மீன வரையும் இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களுக்கும் தாக்கம் ஏற்படும். இதில் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பது விதி. அதை தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத கொடுத்துட்ருக்கேன். ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய சனி இதெல்லாம் செய்வாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்வார்.
சனி பகவானுடைய அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியிலிருந்து 5வது வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்றுவார். அப்புறம் 9வது வீட்டுக்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். தற்போது கும்பராசியில் சனி பயணத்தை செய்துட்ருக்கிறாரு. மிதுன ராசியில் சூரியன் பயணம் வந்திருக்கு. அப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வக்ரம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஜூன் 30ஆம் தேதி, அதாவது ஆணி 16வது நாள் ஞாயிற்றுக்கிழமை சனி பகவான் வக்ர காலம் ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வக்ரகாலம் முடிவுக்கு வரும். கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வக்ரகதியிலேயே தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ சனி பயிற்சியில் இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதாவது சனி வக்ர பயிற்சியில் இந்த மாதிரி தான் சனி வக்ர பயணம் இருக்குது. ஸோ இந்த சனி பயிற்சியில் பாதிப்பு ஏற்பட்ட ராசினருக்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறையும். அதாவது பாதிப்பு ஏற்பட்ட ராசினருக்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டம் தீரும், கடுமையான நெருக்கடிகளில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் இந்த சனி வக்ர பயிற்சியில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னா, சனிக்கிழமையில் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. அப்புறம் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்கணும். இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டா இருந்ததுன்னா கூட இந்த வக்ர காலத்தில் நான் சொன்ன தொழிலில் இருந்த பாதிப்புகள் குறையிறது, பண கஷ்டம் தீர்றது போன்ற அதிசயங்கள்லாம் நடக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை ரிஷப ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ இப்போ மேச ராசிக்காரங்களுக்கு நம்ம வீடியோ முதல்ல பார்த்தது போல் இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் பரிகாரத்தை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் நோட் பண்ண வேண்டிய அந்த 10 விஷயங்களை வந்து சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய இந்த சனி வக்ர பயிற்சி ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பயிற்சியில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அந்த 7 விஷயங்கள் இதோ என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த இதோ என்று சொல்லப்பட்ட விஷயங்களை இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த டைம் இறுதியில் நடக்கக்கூடிய இந்த சனி வக்ர பயிற்சி ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்படியெல்லாம் ஆட்டி வைக்கும் என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. வக்ர பயிற்சிங்கிறது ஒரு ராசிக்கு உள்ளேயே நட்சத்திரங்களுக்கிடையே பின்னோக்கி செல்வது. ஒரு ராசியில் இருக்கக்கூடிய என்றால் அந்த ராசிக்கு மட்டும் இல்லாமல் 12 ராசிகளுக்குமே நல்ல பலன்களையும் கேடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சனி. இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று கூறுவாங்க. தற்போது கும்பராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறாரு. கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு வந்திருக்கிறாரு. அதனால தான் இந்த வக்ர பயிற்சி ஜூன் 30ஆம் தேதி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த வக்ர பயிற்சி சனி பகவான் ரொம்ப ஆட்டி வைப்பார். சரி வாங்க, ஆட்டி வைக்கிறதுனால உங்கள் ராசிக்கு இனி நடக்கக்கூடிய அந்த சனி வக்ர பயிற்சி கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பார்க்கலாம். தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க ரிஷபராசிக்காரங்க. இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பணத்தை பெருமளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கும். அதுக்கப்புறம் அடுத்த சில நாட்களுக்கு உங்களுக்கு பண கஷ்டமே வரவே வராது. இப்போ கொடுக்கக்கூடிய பணம் வந்து அடுத்த சில நாட்களுக்கு பண கஷ்டத்தை கொடுக்காத அளவுக்கு லாபத்தை வந்து இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு பெற்றுத்தரும். இதில் மெயினாக ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சேமிப்பு பண்ணுமா. பணவரவு நிறைய இருக்கும்போது அது செலவு பண்ணுவதை காட்டிலும் சேமிப்பு பண்ணுமா. இப்போ நீங்கள் சேமிப்பு பண்ணுறது பின்னாடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா. அதனால் இப்போ நீங்கள் சேமிப்பு வந்து பண்ணணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரும். மெயினாக வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பார்க்கலனா அது அப்படியே சிறுநீரக பிரச்சனையாக மாறும். அப்புறம் கிட்னி பாதிக்கக்கூடிய ஆபத்து ஏற்படும். ஒரு பிரச்சனையில் 7 பிரச்சனை வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஆரோக்கிய ரீதியாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை நல்லா பண்ணுங்க. நிறைய தண்ணி குடிங்க. எந்த அளவுக்கு தண்ணீர் குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வயிறு பிரச்சனை ஏற்படாமல் தப்பிக்கலாம். அந்த வயிறு பிரச்சனை ஏற்படாமல் தப்பிச்சுக்கிட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரியான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா நிறைய தண்ணீரை வந்து குடிங்க. அப்புறம் சனி உங்களுக்கு தொடர்ந்து வக்ர இதில் இருக்கிறதுனால சனி விடாது உங்களை துரத்துவார். அந்த வகையில் உங்களுக்கு வாகன ஓட்டத்தில் சனி இருக்கிறதுனால கவனமாக நீங்கள் வண்டி வாகனம் ஓட்டணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. தப்பி தவறி கூட வேகமாக செல்ல வேண்டாம். வேகமாக சென்று ஸ்டன் பண்ணுறேன்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை பாதிப்பில் கொண்டு போக வேண்டாம். பெரிய விபத்துக்கள் ஏற்பட ஆபத்துக்கள் இருக்குது. ஸோ தயவு செய்து வாகனத்தை வேகமாக ஓட்டுறேன் அப்படின்லாம் சொல்லி எதையும் பண்ண வேண்டாம். ஸோ இது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி மூலம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்குங்க. பல நாட்களாக உங்களுக்கு நடக்காமல் இருந்த திருமண கை கூட வாய்ப்பு இருக்குது. நல்ல வரன் அமையவும் வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சனி வகர டைமை நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வாழ்க்கைக்கு பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த டைம் அந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணால் உங்களுக்கு எந்த தடையும் வராது. எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கறது போல் நல்லதாக அமையும். அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கூட கவனமாக இருக்கணும். உங்கள் பதவிகள் காலியாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்கள் வேலையில் நல்லா கவனத்தோடு இருங்க. யாரையும் நம்பாதீங்க. மெயினாக காசு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அரசியலில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பயிற்சி எச்சரிக்கை என்று சொல்லப்பட்டிருக்கு. இல்லை என்றால் வேலை போகக்கூடிய ஆபத்து இருக்குது. சில சொத்து விஷயங்களில் ஏமாற்ற அடையக்கூட வாய்ப்பு இருக்குது. எதையும் நீங்கள் யோசித்து செய்யுங்க. ரிஸ்க்கு அதிகமாக எடுக்க வேண்டாம். பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். கடன்களை அடைக்க முடியும். அதே சமயம் பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு செலவு பண்ணுவதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரங்க இந்த 7 விஷயங்களை கவனித்திருப்பீங்க. இந்த கவனித்த 7 விஷயங்களுக்கு ஏற்ப இந்த சனி வகர பயிற்சியில் நடந்துக்குங்க.
ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா சனி வக்ர பயிற்சி நடக்கிறதும் பரிகாரம் என்னங்கிறதும் மெயினாக இந்த கவனிக்க வேண்டிய 7 விஷயங்களையும் கவனித்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.